ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையரகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலைன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்குற அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அருமையான சூப்பரான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. நிரந்தர அரசு பணியிடம் தான். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். 8ஆம் வகுப்புக்கு மேல் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, எனி டிகிரி, டிப்ளமோ, பிடெக் முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்க வேண்டும். சம்பளம் பார்த்தீங்கன்னா 19,500லிருந்து 62,000 தராங்க. இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 11/1/2021. விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. இதற்கான அபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா சென்னை வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையரகத்தில் காலியாக உள்ள 2 ஊர்தி ஓட்டுநர் பணியிடங்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 19,500லிருந்து 62,000. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 1/7/2020 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 18 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அதிகபட்ச வயதுன்னு பார்த்தீங்கன்னா பொது பிரிவுக்கு பார்த்தீங்கன்னா 30 வயதிற்குள் இருக்க வேண்டும். BC, BCM, MBC and DC பார்த்தீங்கன்னா 32 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஆதி திராவிடர் பழங்குடியினர் பார்த்தீங்கன்னா 35 வயதிற்குள் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க ஊர்தி ஓட்டுநர். ஸோ இந்த 2 வேகன்சி பார்த்தீங்கன்னா பிசி அதர் தன் பிசி முஸ்லீம் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. எம்பிசி டிஎன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தமாக பார்த்தீங்கன்னா 2 காலிடங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு அதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். செல்லத்தக்க இலகுரக வாகன ஓட்டுநர் உரிமம் வச்சிருக்கணும். 2 ஆண்டுகளுக்கு குறையாமல் ஓட்டுநர் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சுட்டு இத்துடன் பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்தும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா இணை ஆணையர், வருவாய் நிர்வாகம், 3வது மாடி, எழிலகம், பிரதான கட்டிடம், வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையரகம், சேப்பாக்கம், சென்னை 5 என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா நேரிலோ அல்லது தபால் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 11/1/2021. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தினை அனுப்பும் தபால் உரையில பார்த்தீங்கன்னா ஊர்தி ஓட்டுநர் பதவிக்கான விண்ணப்பம் என்று தெளிவாக வந்து எழுதி அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா என்வலப்பில் பார்த்தீங்கன்னா எழுதி அனுப்ப வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய PDF link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலை வாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.